தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை எட்டு முப்பத்தி எட்டு மணி வரையிலும் சதுர்த்தி, அதற்கு பின்பு பஞ்சமி. நட்சத்திரங்கள் பிற்பகல் ஒன்று ஆறு மணி வரையிலும் உத்திரட்டாதி, அதற்கு மேல் ரேவதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் ஒன்று ஆறு மணி வரையில் மகம், அதற்கு பின்பு பூரம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் விரயத்தில் இருப்பதனால் இன்று சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. வீட்டில் அல்லது உங்களினுடைய வண்டி வாகனங்களுக்கு ஏதாவது தேவையில்லாத விரய செலவுகள் இருக்கலாம். இதனால் எந்த விதமான வருத்தமோ அல்லது பாதிப்போ அவசியமும் இல்லை. இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர்களுக்கு நீங்கள் கடன் கொடுப்பதோ அல்லது கடன் வாங்குவதோ தவிர்ப்பது நல்லது. இன்று புதன்கிழமையாக அமைந்திருப்பதனால் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். சந்திரன் இன்று மீன ராசியில் சஞ்சாரம் செய்வதனால் மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சற்று மன கிளேசங்களோ குழப்பங்களோ அவ்வப்போது வந்து போகலாம். அலுவலக ரீதியாக எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. மன நிம்மதியும் மன ஆறுதலும் உண்டு. குடும்பத்திலேயும் சந்தோஷங்கள் உண்டு. இன்று புதிய கடன் முயற்சியை தவிர்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவான நாளாக அமையும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனியின் சஞ்சாரம் பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் சற்று அலைச்சலை கொடுக்கலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் குழந்தைகளினால் இருக்கக்கூடிய மனக்கவலைகள் தீரும். சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உயர்வான நாளாக அமைகிறது. மனதில் இருக்கக்கூடிய பாரங்களும் தீரும். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு நன்மைகளும் மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமையும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனியின் சஞ்சாரம் அலுவலக ரீதியாக உங்களுக்கு புதிய திருப்பங்கள் காத்திருக்கிறது. முன்னோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் இன்று பரிபூரணமாக உண்டு. அன்னதானங்கள் செய்வது சிறப்பு. மூன்றாம் இடத்தில் சூரியன் கேது பகவானுடன் சஞ்சாரம் செய்வது இன்றைய நாளில் உங்களினுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பெறலாம். இன்று அன்னதானங்கள் செய்வதன் மூலமாக மன திருப்தியும் இவர்களின் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று பாக்கியத்தில் சந்திரன் இருப்பது நல்ல ஒரு மன நிறைவை தரும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேருவது மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரலாம்.
கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நல்லபடியாக முடிவடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஆனந்தத்தையும் ஒரு நல்ல அமைதியும் தரக்கூடியதாகவே இருக்கும். கடகராசி நேயர்கள், ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இன்று ஏதாவது ஒரு மருத்துவ செலவு வரலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பசுமாடுகளுக்கு உணவு கொடுப்பது நல்லது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சனி பகவான் ச சந்திரனுடன் சேர்ந்து அஷ்டமத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் உங்களுக்கு மனக்குறைகள் தீர விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. புதிய முயற்சிகளை தவிர்க்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளை இன்றைய நாளில் தவிர்க்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி சந்திரன் சேர்க்கை குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ வந்து போகும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் உங்களுக்கு சில கடன்கள் வாங்குவது பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஆகவே கடன்காரர்களை சமாளிப்பதோ மற்றும் கடன் வாங்குவதை இன்றைய நாளில் நீங்கள் சமாளிப்பதோ அல்லது தவிர்ப்பதோ நல்லது. கன்னிராசிக்காரர்கள் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரனின் சஞ்சாரம், ராசியில் செவ்வாய். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். நீண்ட நாளாக பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வாக்குவாதங்களோ அல்லது விவாகரத்திற்கான இந்த வழக்குகள் உங்களுக்கு ஒத்திவைக்கலாம். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அவ்வப்போது வந்து போகும். பெரிய பிரச்சனைகள் என்பது கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையுமே ஆராய்ந்து ஆலோசிப்பது நல்லது. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரமும் தூக்கமின்மையை கொடுக்கலாம். ஆகவே கன்னிராசி நேயர்கள் இன்றைய நாளில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் படித்து மற்றும் ராமர் ஆலய தரிசனம் உங்களுக்கு நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமையும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் பண வருவாயை ஈட்டி தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள், நண்பர்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் இன்று சுமூகமாக தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக சில அலைச்சல்களும் குழப்பங்களும் வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை என்றாலும் நண்பர்களிடையே சில வாக்குவாதங்களும் மனசஞ்சலங்களும் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்கள் செய்வதும் கிரகங்களின் தோஷங்களை நீக்கும். தனுசு ராசி அன்பர்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நல்ல ஒரு சாதக முடிவையே கொடுக்கும். குடும்பத்தில் தாய் தகப்பனின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். வியாபார ரீதியான பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே அமைகிறது. இன்று நாள் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் சந்திப்பு சந்தோஷத்தை தரும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவது மற்றும் வழக்குகள் விசாரணைகளில் நீண்ட நாளாக இருப்பதிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் வழக்குகளில் வெற்றிகளும் கிடைக்கும். மனதிற்கு திருப்தியான நாளாக அமைகிறது. குழந்தைகளினால் இன்று உங்களுக்கு பெருமையும் நல்ல ஒரு சந்தோஷமும் உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு இவர்களுக்கு எந்த விதமான மனக்குறைகளும் இல்லை. இன்று பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சகோதர சகோதரிகளிடையே இருந்து வந்த நில பிரச்சனைகள் மற்றும் சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இன்று வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம்.
மீனராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சந்திர மங்கள யோகமாக அமைந்திருக்கிறது. ராசியிலிருந்து நாலாம் இடத்தில் குரு பகவானும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார்கள். இன்று வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். குறிப்பாக கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு வருமானத்தில் அதிகமான வருமானங்கள் வருவாய் ஈட்டக்கூடிய வாய்ப்பினையும் கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று இவர்களுக்கு நல்ல லாபத்தை தருவதாகவே அமைந்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு குறிப்பாக உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு இன்று நல்ல ஒரு ஏற்ற நாளாகவும் அமைகிறது. இன்று மீனராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாகவே இருக்கும்.
பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.